வணக்கம் நேர்களை ஏகியூசி குரூப் யூடியூப் சேனலுக்கும் உளன்புடன் வரவேற்கிறோம் இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மக்காச்சோளம் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய் தொண்ணூற்றி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் தேனியில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் அலங்கியத்தில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது குடுமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் இருபது காசுகளுக்கும் சின்னசேலத்தில் அதிகபட்சமாக பதினோரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அந்தியூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய் இருபத்தெட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் அறுபத்தேழு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் எண்பத்தி ஏழு காசுகளுக்கும் அரியலூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய் நாற்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் பதிமூணு காசுகளுக்கும் மணலூர்பேட்டையில் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது வேலூரில் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் தியாகதுர்கத்தில் அதிகபட்சமாக பன்னிரண்டு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது இருக்கிறது தொடர்ந்து இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் பருத்தி கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ராமநாதபுரத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கும் விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அந்தியூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது போடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய்க்கும் நாமக்கலில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய் இருபத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் பழங்கி மானில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது தேங்கொண்டத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் திருவாரூரில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் பூந்தோட்டத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் எண்பத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது குடவாசலில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் பன்ருட்டியில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி இரண்டு காசுகளுக்கும் மூலநூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக அறுபத்தெட்டு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி நாலு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசுகளுக்கும் தேனியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய்க்கும் திருமங்கலத்தில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது கொளத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நாற்பது ரூபாய்க்கும் தலைவாசலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் செஞ்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய் ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளை பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்